இன்று நம்ம வேலூரிலிருந்து ஒரு புனித பயணத்துக்காக கிளம்புறோம். நம்ம முருகப்பெருமான் தங்கியிருக்கும் திருச்செந்தூர் பக்கமா. கடலின் அருகே அமைந்திருக்கும் இந்த தலம் முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது தலம். வேலூரிலிருந்து நம்ம பயணம் நீளமானதுதான். ஆனா அந்த வழியில வரும் அனுபவம், காட்சிகள் எல்லாம் ரொம்ப அருமை. வாங்க, நம்ம வேலூரிலிருந்து திருச்செந்தூர் வர சுமார் 500 கிலோமீட்டர். வழியில் திருச்சி, மதுரை வழியா செல்லலாம். அல்லது நேர் சாலை வழியாய் திண்டுக்கல், தூத்துக்குடி வழியாவும் போகலாம். ரோடு பயணம் ரொம்ப பியூட்டிஃபுல். மலை, பசுமை, கிராம காட்சிகள், நடுவுல கிடைக்கும் நல்ல சாப்பாட்டு இடங்கள் எல்லாமே ஒரு அனுபவம். நீங்க திருச்செந்தூர் அருகே போனா ஒரு காட்சி தான் உங்க மனச கவரும். கடலின் கரையில் மிளிரும் அந்த முருகன் கோவில். கடல் நீரின் அலைகளோட ஒலி, கோவிலின் மணி ஓசை, அந்த ஒலி சேரும் போது ஒரு புனித உணர்ச்சி வரும். கடலில் குளிக்கணும், அப்புறம்தான் கோயில் தரிசனம் செய்வது பழக்கம்னு பலர் சொல்வாங்க. அந்த கடல் நீர் மாறாத புனிதம், எப்பவும் சுத்தமா இருந்துட்டு இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலின் பெருமை சொல்ல முடியாதது. இங்கதான் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து சூரசம்ஹாரம் நடந்தது. ஆண்டுதோறும் நடக்கும் சூரசம்ஹாரம் திருவிழாவை பார்க்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. கோவிலின் சிற்பங்கள், கோபுரம், கடல் ஒளி எல்லாமே ஒரு தெய்வீக சூழலை உருவாக்குது. முருகப்பெருமான் முகம் பார்த்தாலே மனசுக்கு அமைதி. திருச்செந்தூர் பயணம் எப்போதும் ஒரு நினைவாக இருக்கும். வேலூரிலிருந்து வந்தாலும் தொலைவில் இருந்தாலும் முருகப்பெருமான் அருள் அனைவருக்கும் சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையெனில் classic vellore சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த vlogல இன்னொரு பயணத்தோட சந்திப்போம். நன்றி.